அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம முதல் முறையாக பாம்பு புடலங்காய் நடவு பண்ணியிருக்கோம். 13 ஆண்டுகளுக்கு மேலே நம்ம பந்தல் சாகுபடி செய்கிறோம். முதல் முறையாக இந்த வருஷம் தான் நடவு பண்ணோம். அதுக்கு முக்கியமான காரணம் இந்த விதைகள் கிடைக்கலன்றது தான் ஒரு உண்மையான விஷயம். 13 ஆண்டுகள் கழித்து இப்போ தான் இந்த விதைகள் நம்மளால் வாங்க முடிஞ்சது. அதுவும் காய்கள் வந்து நல்லா சிறப்பானதாக இருக்குதா இல்லையான்றது நமக்கு இது வரைக்கும் தெரியல. இந்த காயை நடவு பண்ணுறதுக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னாக்கா ஒரு பேராசை தான். காரணம் என்னென்னா இந்த காய்கள் வந்து அதிக விலை போகும்னு சொன்னாங்க. அதே போல் வந்து காய்கள் வந்து ஒரு காய் கணக்குக்கு, அதாவது ஒரு பீஸ் ரேட்டுக்கு இந்த காய்கள் விற்பனை ஆகுன்ற ஒரு பேராசையில் இந்த காய்கள் நடவு பண்ணோம். இது ஆசையாக இல்லை பேராசைன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். அதே போல் வந்து இந்த காய்களை பொறுத்த வரைக்கும் நம்ம அறுவடை பண்ணி அதை மார்க்கெட்டுக்கு டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதுன்றது ரொம்ப கடினமான ஒரு விஷயம். அதுவும் இந்த காய்களை நடவு பண்ணுறது அதிகமான அளவுக்கு இல்லாமல் இருக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம். இந்த மாதிரியான காரணங்களை தாண்டி இந்த முறை நம்ம நடவு பண்ணி அதை முயற்சி பண்ணி பார்த்துருன்ற ஆசையில் நடவு பண்ணோம். இதோடைய மகசூல் நல்ல அளவுக்கு இருக்குமா இல்லையான்றது தெரியல. காரணம் நமக்கு முன்ன பின்ன இதை போட்டிருந்த அனுபவம் கிடையாது. அதே போல் இதை கல் கட்டி விடணும்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம இந்த கல் கட்டி விட்டிருக்கோம் பாருங்கள். இந்த மாதிரி கட்டி விட்ட காய்கள்லாம் வந்து ஓரளவுக்கு ஸ்ட்ரைட் ஆகக்கூடிய தன்மை இருக்கும். இந்த அளவுக்கு சுருக்கம் இருந்தால் கூட அந்த காய்கள் நீட்டாகிடுதுன்றது ஒரு இன்னொரு ஆச்சரியமான விஷயம். அதுவும் இல்லாமல் அற்புதமான ஒரு காய்கறி, நல்ல சுவையுடைய காய்கறியாக இருக்குது. அதே போல் வந்து நல்ல விளைச்சல் கொடுத்ததுன்னா நமக்கு வெற்றி சுலபமானதாக இருக்கும். விவசாயம் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. விவசாயத்துக்கு அப்போ நன்றி, வணக்கம்.